இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைய thulam ராசி அன்பர்கள் உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். thulam ராசி என்றாலே அழகு, சமநிலை, நீதி, மன அமைதி, மென்மை எல்லாமே கலந்த ஒரு ராசி. இந்த ராசிக்காரங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாரையும் சமமா இருக்கணும் என்று மனநிலையோட இருப்பாங்க. அவங்களோட சின்ன தராசு, அதாவது சமநிலை. அதனாலதான் இவங்களோட வாழ்க்கையும் பல சமங்களில் சமநிலையாவே இருக்குது. துலா ராசியை ஆளும் கிரகம் சுக்கிரன், அதாவது வெள்ளின்னு கூட சொல்லுவாங்க. அதனால இவங்களுக்கு இயற்கையா அழகு, கலை, இசை, ஸ்டைல், பேச்சுத்திறன், ரொமான்ஸ் எல்லா ரத்தத்திலும் கலந்தது போலவே இருக்கும். இவங்களோட முகம் எப்பவுமே சிரிச்ச முகமா, மனசு மென்மையா இருக்கும். thulam ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே அமைதியா இருப்பாங்க. ரொம்ப அமைதியா இருக்க மாதிரி இருப்பாங்க. ஆனா உள்ள வந்து அவங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்கு. அவங்க முயற்சி செய்தா செய்ய முடியாத காரியம்னு எதுவுமே கிடையாது. அவங்க வாழ்க்கையில அவங்க அவங்க எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி மத்தவங்களும் இருக்கணும், நம்ம சந்தோஷமா இருந்தா மத்தவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்லம் குணம் கொண்டவங்க தான் வந்துட்டு thulam ராசிக்காரர்கள். துலா ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்க்கலாமா? சித்திரை, சுவாதி, விசாகத்தோட முதல் பாதி. இந்த மூணு நட்சத்திரங்களுக்கும் ஒரே ராசிக்குள்ளா இருந்தாலும் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி குணம் இருக்கு. இப்போ சித்திரை ராசி நட்சத்திரத்துல பிறந்த thulam ராசிக்காரர்கள் அழகு, கலை உணர்வு மிக அதிகமாகவே இருக்கும். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுய முன்னேற்றம், சுய நினைப்பு, வலிமை, தனக்குத்தானே போராடும் திறமை உடையவர்கள் தான் வந்து இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க. விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் தீவிரமான குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆனா காதல்லையும் நட்புலையும் உண்மையா இருப்பாங்க. அவங்களோட காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது துலா ராசிக்காரங்க காதல பெரிய ரொமான்டிக்கா இருப்பாங்க. அவங்களுக்கு உறவு, பாசம், சமநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்னா இருக்க போகுது இந்த thulam ராசிக்காரர்களுக்கு. ஒருத்தரை நேசிச்சா உயிரோட நேசிப்பாங்க. ஆனா ஒரே நேரத்துல அவர்களுக்கு கவர்ச்சி அதிகமாக இருப்பதால் பலர் இவர்கள் மேல் ஈர்க்கப்படுபவர்களாக இருப்பாங்க. அதனால காதல் வாழ்க்கையில சில சமயம் குழப்பமும் மாறும். இவங்க காதல்ல சண்டை வந்தாலும் அமைதியால முடிக்க முயற்சி செய்வாங்க. நீ ஏன் சரின்னு சொன்ன போதும், நீ ஏன் சரி அப்படின்னு சொல்லிட்டா போதும் அப்படிங்கிற மனசு அவங்களுக்கு இருக்கும். மன அமைதி கெட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க மிக உறுதியாவே இருப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் நல்ல புரிதலோடு இருந்தா இவரோட வாழ்க்கை கனவு மாதிரி இருக்கும். அவங்களோட தொழில் அப்படின்னு பார்க்கும்போது thulam ராசிக்காரங்க எதுலையும் கலையுணர்ச்சி நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அதனால இவங்களுக்கு பொருத்தமான வேலைகள் அப்படின்னு பார்க்கும்போது டிசைனிங், ஃபேஷனிங், ஆர்கிடெக்சர் இந்த மாதிரியான வேலைகள், அதாவது வடிவமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கலை, இசை, நடிப்பு, சட்டம் சட்டத்தை பத்தி படிக்கலாம். அதாவது லா, ஜட்ஜு அந்த மாதிரி, மீடியேட்டர் அந்த மாதிரி படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. மார்க்கெட்டிங், பிஆர், நெட்வொர்க்கிங், வணிகம், டிப்ளமசி, பியூட்டி துறைகள் இது எல்லாமே துலாம் ராசிக்காரர்களுக்கு கை கை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாகவே இருக்க போகுது. இவங்களோட கூட்டமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு ஆளா வேலை பண்றதை விட ஒரு குழுவோட சேர்ந்து, அதாவது பார்ட்னர்ஷிப் போட்டு வேலை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரமா, ரொம்ப ரொம்ப சீக்கிரமாவே அவங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். அந்த தொழில் வந்து சீக்கிரமா முன்னேற்றம் அடையும். இவங்க ராசியை பொறுத்தவரையும் பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணும் பொழுது அப்படிங்கும்போது அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிடம் சொல்லுது. பணம் மற்றும் நிதிநிலை அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டா சுக்கிரன் ஆட்சி ராசி என்பதால் துலாம் ராசிக்காரங்க வந்து பணம் சம்பாதிக்கிற திறமை அவங்களுக்கு நிறையவே இருக்கு. ஆனா பணம் வருது போலவே செலவும் அதிகமாக இருக்கு. எந்த அளவுக்கு பணம் வருதோ அந்த அளவுக்கு செலவும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஜோதிடம் சொல்லுது. ஆடம்பரம், ஸ்டைலு இது எல்லாத்துக்கும் நல்லாவே செலவழிப்பாங்க. அவங்கள பொறுத்தவரை நீட்டா இருக்கணும், பார்க்கறதுக்கு நல்லா பர்சனாலிட்டியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களோட அழகுக்கு ட்ரெஸ்ஸிங் இதுல கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணுவாங்க. நிதிநிலை சஸ்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா கொஞ்சம் சேமிப்பும் பழக கத்துக்கணும். அவங்க வாழ்க்கையில அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்போது துலாம் ராசிக்காரங்க குடும்பத்துக்காக எந்த தியாகமுமே செய்ய தயங்கவே மாட்டாங்க. வீட்டுல அமைதி இல்லாத இவர்களோட மனநிலை உடனே கெட்டுவிடும். வீட்டுல அமைதி இல்லை அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகிவிடும். அதனால சமாதானம் காக்க இவங்களே முயற்சி செய்வாங்க. இப்போ வீட்டுல ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கனால இவங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. யாரும் இந்த துலாம் ராசிக்காரவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதனால வந்து அவங்கள பொறுத்த வரையும் அவங்களுக்கு சாஃப்டா இருக்கணும், அமைதியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூப்பரான கேரக்டர்னு கூட சொல்லலாம். குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல பழக்கங்களை மட்டுமே திணிப்பாங்கன்னு வச்சுக்கலாம். சொல்லி கொடுப்பாங்க அப்படிங்கிறத விட திணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் ஒரு நல்ல வித நல்ல ஒரு பெரிய குவாலிட்டின்னு தான் சொல்லணும். கல்வி அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலியாவும் இருப்பாங்க. ஆனா ஒரே துறையில கவனம் கொடுக்க கூடாது. இவங்களுக்கு நிறைய குறைகளும் இருக்கும். பல விஷயங்கள்ல ஆர்வமா இருப்பாங்க, பல இதுல வந்து ஆர்வம் இல்லாம இருப்பாங்க. அதனால நிறைய வந்து கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது சட்டம், வடிவமைப்பு, பிஆர், சைக்காலஜி இந்த மாதிரி இதுல இவங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாகவே இருக்கும். அந்த லைன்ல போனாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா டெவலப்பாவே ஆயிருவாங்க. அடுத்து அவங்களோட நல்ல குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் சமநிலை, நேர்மை, அழகு உணர்வு, கலை உணர்வு இது எல்லாமே கொண்டு இருப்பாங்க. மன அமைதியா இருக்கணும்னு நினைப்பாங்க, அன்பா இருக்கணும்னு நினைப்பாங்க, ஒத்துழைப்பு, நல்ல பேச்சு திறமையோட இருப்பாங்க. எல்லார் கூடயும் நல்லா பழகுற இயல்பும் கூட அவங்களுக்கு இருக்குது. அவங்களோட தீமை அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா முடிவெடுக்க முடியாது. அவ்வளோ சீக்கிரம் வந்து முடிவெடுக்க மாட்டாங்க.
மற்றவங்களுக்காக யோசிச்சு அது அவங்களுக்கும் நல்லதா அப்படின்னு யோசிச்சுதான் அவங்க முடிவு எடுப்பாங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒண்ணு வரும்போது டக்குன்னு அவங்களால ஒரு முடிவு எடுக்க முடியாது. பிறர் நலனுக்காக தன்னை நஷ்டப்படுத்தி கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகம் சொல்லுது. எப்படி சொல்லுது அப்படின்னா, மத்தவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டாலும் பரவாயில்ல, இப்ப அவங்க சாப்பிடணும் அப்படிங்கறதுக்காக நம்ம சாப்பிடாம இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது ஒரு நல்ல குணம்தான். அவங்கள கஷ்டப்படுத்தி கொள்றாங்க. சில சமயம் வெளிக்கவர்ச்சியால பாதிக்கப்படுறாங்க. அதிக அளவுல கனவுலயே வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த வந்து துலாம் ராசிக்காரங்க. சமூக உறவு அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட நட்பு வட்டம் வந்து ரொம்ப பெருசுன்னு கூட சொல்லலாம். எல்லார் கூடயும் நல்லா பழகுவாங்க. சிரிச்ச முகம், மென்மையான பேச்சு, கவர்ச்சியான நடத்தை, இதனால எல்லாரும் இவங்களோட அருகில இருக்க விரும்புவாங்க. ஆனா சில சமயம் இதனாலேயே பொறாம பிடிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்ககிட்ட முன்னாடி ஒரு மாதிரி பேசிட்டு பின்னாடி போய் இவங்க இப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் உங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுடைய கேரக்டர் புரிஞ்சு உங்களோட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நீங்க உண்மையா இருக்கணும். ஆனா நீங்க எல்லார் கூடயும் உண்மையா இருப்பதால உங்களை வந்து பின்னாடி பேசக்கூடிய நண்பர்களும் உங்க உங்க கூடயே இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் மனநிலை எப்படி இருக்கும்னா ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்கும். ஆன்மீக விஷயத்துல வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. ஆனா அதை நடைமுறையில தழுவுவதற்கு கொஞ்சம் நேரம் ஆகும். மன அமைதி தேவைப்படும் பொழுது இசை, கலை இவர்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா அவங்க பாட்டு கேட்கறது, அந்த மாதிரி இதுல எல்லாம் ரொம்ப இயற்கையை ரசிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணுவாங்க. வாழ்க்கையில அப்படின்னு பார்க்கும்போது வாழ்க்கை வரலாறு பாணியில சொல்ல போனா பொதுவா துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் வாழ்க்கை வந்து நடுத்தர வயசுக்கு பிறகுதான் நல்ல உயர்ச்சி இருக்கும். ஆரம்பம் வந்து கொஞ்சம் சுக்கிரன் அருளால அடுத்த கட்டம் எல்லா வசதியான பாதையிலும் போகும். காதலிலையும் தொழிலையும் குடும்பத்திலும் சமநிலையை காப்பாற்றினா இவங்களோட வாழ்க்கை வந்து வெற்றி கதையா மாறும்னு சொல்லப்படுது. அதாவது துலாம் ராசிக்காரங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா எப்பொழுதுமே அவங்க வந்து சந்தோஷமா இருக்கணும், மத்தவங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பெரிய நல்ல மனசு கொண்டவங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் சிரிச்ச முகமா இருந்தாலே போதும்னு அவங்க நினைப்பாங்க. ஆனா உள்ள வந்து நிறைய சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப உணர்ச்சி மயமான மனசு. ஒருத்தருக்கு ஒரு வார்த்தை சொன்னா கூட அது அவரை பாதிக்குமா அப்படின்னு நினைச்சு வேதனைப்படுவாங்க. அதனால எல்லாருடனும் பாசமாவே பேசுவாங்க. சண்டை பிடிக்காத ராசின்னு கூட சொல்லலாம். யார் கூடயும் அதிகமா சண்டைக்கு போக மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் அமைதி மூலமாவே அவங்க வந்து வெளிக்காட்டுவாங்க. இவர்களோட முக்கியமான குணம் அப்படின்னு பார்க்கும்போது நேர்மையும் சமநிலையும். யாரையும் காயப்படுத்த விரும்ப மாட்டாங்க. தங்கள் கஷ்டத்தை உள்ளுக்குள்ளே தங்க வைத்துக் கொள்ளுவார்கள். அதனால சில சமயம் மன அழுத்தம் அதிகமா வரும். இப்ப மனநிலை அப்புறம் சிந்தனை அப்படின்னு பார்க்கும் பொழுது துலா ராசிக்காரங்க ஒரே நேரத்துல நியாயமா அன்பா ரெண்டையும் சமமா பார்ப்பாங்க. முடிவெடுக்கணும் அப்படின்னா ரொம்பவே யோசிப்பாங்க.
அவங்க மனசு புண்ணாகுமா, இது சரியா, இது நியாயமான ஆயிரம் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு முடிவு வந்து எடுப்பாங்க. அதனால வந்து பல வாய்ப்புகள் அவர்களுக்கு இல்லாமலே போய்விடுது. அவங்க எடுக்கக்கூடிய முடிவு கொஞ்சம் தாமதமாக இருப்பதால அவங்க எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் லேட்டாக வாய்ப்பு இருக்குது. ஆனா ஒரு முறை முடிவு எடுத்துட்டா அதுல இருந்து எப்பயுமே பின்வாங்க மாட்டாங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. உடல்நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது துலாம் ராசிக்காரவங்களுக்கு உடல் வந்து மென்மையானது. அதிகமா கவலைப்பட்டா மன அழுத்தம் வந்த உடனே உடல்நிலை வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கட்டம் சொல்லுது. முக்கியமான பிரச்சனைகள் நரம்பு அழுத்தம், மன அழுத்தம், சிறுநீரகம், தோல் சம்பந்தமான விஷயங்கள், கலை, இயற்கை இவர்களோட மருந்து மாதிரி. அதாவது இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையா இருக்குது உடம்புல. அதனால வந்து மன அமைதி தேவைப்படும் போது நீங்க சின்ன சின்ன பயணம் போயிட்டு வரும்போது உங்களுக்கான வாழ்க்கை வந்து இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. உங்க வாழ்க்கையில புதுசா ஒரு உறவு வருது அப்படிங்கும் பொழுது நீங்க ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. இப்போ பிற ராசிகளோட பொருத்தம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா அவங்க வந்து ஓரளவுக்கு தான் உங்களுக்கு பொருந்தும். துலாம் ராசியை பொறுத்த வரையும் கன்னி ராசி அப்படிங்கிறவங்க வந்து நல்லாவே பொருந்துவாங்க. உங்க கேரக்டருக்கு ஏத்த மாதிரி இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். அதனால இனிமேல் வந்து உங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். உங்களுக்கு ஒரு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலதான் உங்க வாழ்க்கையில நல்லது மட் நல்லது நடக்கும். பணம் வரவும் அதிகரிக்கும். உங்கள் தொழிலிலும் முன்னேற்றம் அடையும். உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.